3, 2, 1.
Surprise!
வணக்கம்ங்க. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது சுங்குடி சாரி. அந்த பியூர் காட்டன் செக்குடு சாரி இருக்கு இல்லையா, அந்த சாரியில் பேட்ச் ஒர்க் பண்ணின டிஃப்ரெண்ட்டாக ஸ்லீவ்ஸ் கொஞ்சம் செலக்டிவாக நம்ம இதில் செலக்ட் பண்ணி ஒரு நல்ல டாப் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பஃப் ஸ்லீவ்ஸும் வரும், நார்மல் ஸ்லீவ்ஸும் வரும். நெக் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் டிசைனாக பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா மீடியம்லேருந்து லார்ஜ், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கணும், அதே நேரம் ட்ரெண்டிங்காகவும் இருக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் ஸ்டாலில் சொன்ன ஒரே விஷயம், நாங்கள் சாரீ வேர் பண்ணுறது இல்லை, இல்லைன்னா அதுக்கான டைம் இல்லை, இல்லை சுடிதான் ஸ்டிச் பண்ணி போட முடியலன்னு நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நம்ம டாப்பை இப்போ கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். டாப் கன்வெர்ட் பண்ணதுமே அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது, ஃபீட்பேக் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு 10-20 பீஸ் மட்டும் தான் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இனி அடுத்தடுத்த வாரங்களில் புதுசு புதுசாக நிறைய சேலைகள்லேருந்து வருது. ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருந்தது, சுங்குடி சேலையில் பியூர் காட்டன் சேலையில் டாப்லாம் ஸ்டிச் பண்ண முடியுமான்னு. இப்போ அந்த டவுட்லாம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.